ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாதம் ஆஹ் அந்த அருகாமையில வந்து தமிழ்நாட்டுல சட்டமன்ற பொதுத் தேர்தல் நடக்கிறதா இருக்கு. நீங்க யாருக்கு வாக்கு செலுத்துறதுக்கு விருப்பத்துல இருக்கீங்க?
நான் வந்து நாம் தமிழர்.
எதற்காக தெரிஞ்சுக்கலாமாங்க ஐயா?
இல்ல, இப்போ வந்து தமிழ்நாட்டோட அரசியலுக்கு வந்து நாம் தமிழர் கட்சி தேவை.
சரி, நாம் தமிழர் கட்சி தேவைன்னு சொல்றீங்க. அது என்ன காரணம்? அடிப்படை காரணம்னு ஒண்ணு இருக்கு இல்லையா?
காரணங்கள் நிறைய சொல்லலாம். அதாவது ஆட்சி மாற்றம், அடிப்படை மாற்றம், லஞ்ச லாவண்யம் இல்லாத ஒரு ஆட்சியை கொண்டு வரேன்னு சொல்றாரு. முக்கியமா மக்கள் வாழ்றதுக்கு வந்து குடிநீர் தேவை. அந்த குடிநீர் வந்து பணமாயிருச்சு. அதனால வந்து அவர் வந்து இலவசமா குடிநீர் தரேன்றாரு, இலவசமா எல்லா மக்களுக்கும் கல்வி தரேன்றாரு, இலவசமா எல்லாருக்கும் மருத்துவம் தரேன்றாரு.
இப்ப வரக்கூடிய புதுசா வரக்கூடிய கட்சி தவெக கட்சியில வந்து குடியிருக்க வீடு, வாகனம் எல்லாம் தரோம்னு சொல்றாங்களா? அதை பத்தி உங்க கருத்து இல்லைங்க? ஆனா அவங்களுக்கு ஏன் வாக்கு செலுத்தக்கூடாது நீங்க?
இல்ல இல்ல அப்படி சொல்லல. அந்த கட்சியில வந்து கொள்கைகள் இருக்கு. அவர் பத்து பதினஞ்சு வருஷமா பேசுறாரு. அவருடைய செயல்பாடுகளை நான் பார்த்திருக்கேன். அதனால வந்து வேற ஒரு கட்சிக்கு வாக்கு செலுத்திக்கிட்டு இருந்தேன்.
சரிங்க, எந்த கட்சின்னு தெரிஞ்சுக்கலாமா?
ஆஹ் அதாவது இதுக்கு முன்னாடி வந்து ஐயா விஜயகாந்த் கட்சியில அவரு வந்து ஆஹ் இடையில வந்து கூட்டணி அப்படின்னு சொல்லி போயிட்டாரு.
சரி சரிங்க.
அதாவது வந்து அதிமுகவுக்கு வாக்கு செலுத்தியிருக்கேன். எனக்கு வந்து வயசு ஐம்பத்தொன்னு ஆகுது. அப்போ வந்து அரசியல் பத்தி சரியா தெரியாது எனக்கு வாக்கு செலுத்தும் போது. அப்ப கூட்டம் எந்த பக்கம் இருக்கோ அவங்க ஜெயிப்பாங்க அப்படின்ற அரசியல் புரிதல் தான் நம்மளுக்கு இருக்கும். அதனால எம்ஜிஆர் வந்தா நல்லா இருக்கும், கருணாநிதி வந்தா நல்லா இருக்கும், அப்படியே அரசியல் வந்தவங்க. இது அந்த ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே காலகட்டங்கள் மாறி நான் வந்து நல்ல ஆட்சி தர்றேன் அப்படின்ட்டு வந்து ஐயா விஜயகாந்த் வந்தார். விஜயகாந்த் ஐயா வர்றப்ப வந்து நான் அவருக்கு வாக்கு செலுத்தினேன். அவர் வந்து ஏன் ஏன் அவருக்கு வாக்கு செலுத்தினேன்னா எனக்கு ரெண்டு பேரையும் பிடிக்கல, அதனால அவங்களுக்கு போட்டேன்.
இல்லைங்கய்யா, அப்படி பார்த்தா நீங்க ம- நல்லாட்சி கொடுப்பாங்கன்னா இப்ப எழுபது ஆண்டு காலமா திராவிட கட்சிகள் ஆட்சி நல்லா தானே இருந்திருக்கு.
இல்ல, நல்லாட்சி கொடுத்துக்கிட்டு இருக்கோம்ட்டு அவங்களே சொல்றாங்க. நல்லாட்சி அனுபவிச்ச மாதிரி எனக்கு தெரியல. கடமைன்னு சொல்லி ஒண்ணு இருக்குங்க. அதாவது இப்ப பிள்ளைய பத்துட்டோம்னா சோறு போடுறது கடமை. கடமையை வந்து செஞ்சுட்டு ஏன் நான் தான் பிள்ளைய வளர்த்தேன், நான் தான் பிள்ளைய வளர்த்து, அது கடமை. இப்ப ஒரு சாலை போட்டு கொடுக்கறது அரசோட கடமை, ஒரு சாக்கடை வசதி செஞ்சு கொடுக்கறது அரசோட கடமை, அதே மாதிரி மின்சாரம் கொடுக்கறது அரசோட கடமை. நீங்க இலவசமா எதுவும் கொடுக்க போறதில்ல, நாங்க வந்து வரியை கட்டியிருக்கோம், அந்த வரியில இருந்து எங்களுக்கு தர போறீங்க. இதவே நிறைய இடத்துல போராடி போராடி தான் வாங்க வேண்டியது இருக்கு. அப்புறம் நல்லாட்சி கொடுத்து நல்லாட்சி கொடுத்து அதிமுக சொன்னாலும் திமுக சொன்னாலும் அப்புறம் ஏன் தேமுதிக முளைக்குது, அப்புறம் ஏன் மதிமுக முளைக்குது, அப்புறம் ஏன் நாம் தமிழர் முளைக்குது, அப்புறம் ஏன் தவெக முளைக்குது, இப்படி சில கேள்விகள் இருக்குல்ல.
கண்டிப்பா.
இப்ப பாத்தீங்கன்னா ஐயா, ஆஹ் என்னதான் நம்ம மற்ற கட்சிகளை நம்ம எதிர்த்து பேசினாலும் தவெக கட்சி வந்து ஒரு வித்தியாசமான ஒரு அணுகுமுறையோட உள்ள வராங்க. அவங்கள பத்தின உங்க க- கருத்து என்னங்க ஐயா?
இல்ல, அதாவது அவங்களுக்கு வாக்கு செலுத்துறதுக்கு விஜய் அவங்களை பிடிச்சவங்க நிறைய ரசிகர்கள் ரசிகைகள் எல்லாம் இருக்காங்க. திரையில வந்து அவங்கள நல்லா ரசிச்சிருக்காங்க. தரையில வந்து அவர் எந்த மாதிரி செயல்படுறாரு அப்படின்னு பார்த்துட்டு தான் மத்த இந்த முதியவர்கள் வாக்குகள், அரசியல் தெரிஞ்சவங்களுடைய வாக்குகள், இவங்க கிட்ட இருந்து வாக்கு வாங்கின பலதரப்பட்ட மக்கள் கிட்ட இருந்து வாக்குகள் கிடைச்சா மட்டும்தான் எந்த ஒரு அரசியல் கட்சியும் ஜெயிக்க முடியும், அது யாரா இருந்தாலும். ஆனா அவருக்கு இருக்கக்கூடிய கூட்டம் அப்படின்றது வந்து தன்னுடைய ரசிகர் கூட்டம். அவருடைய தலைவரை அவங்க நல்லா கொண்டாடுறாங்க. இப்ப அவங்க கூட்டத்துல நிறைய பேரை பார்த்திருப்பீங்க, பேட்டி எடுத்திருப்பீங்க. அவங்களே சொல்லுவாங்க, விஜய் என்ன பேசினாரு, நான் பார்க்கத்தே வந்தேன், நான் பார்த்தா போதும். அவங்களுடைய மனப்பான்மை பார்க்கணும். ஒருவேளை தேர்தலில் நின்று அவங்க வாக்கு செலுத்துவாங்க. ஆனா அதுல சில பேருக்கு வாக்குரிமை இருக்கலாம், இல்லாமலும் போகலாம். ஆனா மத்த கட்சிக்கு வாக்கு செலுத்துறவங்க இல்லாட்டி இன்னொரு கட்சியில இருக்கக்கூடிய ஆள்களை போய் இவங்க போய் எங்களுக்கு வாக்கு செலுத்துங்கன்னு கேட்கணும் அப்படின்னா அவங்க கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு இவங்க பதில் சொல்லணும். அந்த இடத்துக்கு அவங்க வளரணும். தான் வளர்ந்து வந்துட்டோம் அப்படின்ட்டு எந்த கட்சிக்காரரும் நினைக்க கூடாது. ஒருத்தர் கேள்வி கேட்டா அந்த கேள்விக்கு தகுந்த பதில சொல்ல தெரியணும். இப்ப நாங்க வந்து என்ன செய்வோம் அப்படின்னு அண்மையில கூட சொல்லியிருக்காரு, வீடு எல்லாருக்கும் இருக்கணும், அதே மாதிரி பைக் தரணும், கார் தர்றதே முக்கியமான திட்டம், ஆனா இருந்தாலும் பைக்கு கண்டிப்பா தந்துருவோம் அப்படின்னு மாதிரி சொல்றாரு. இலவசங்கள் கொடுக்கறதுக்கு அவர் தேவையில்லை. இலவசங்களை வந்து கொடுத்து கொடுத்து இப்ப பத்து லட்சம் கோடி கடன்ல இருக்கு தமிழ்நாடு. இந்த மறுபடியும் இலவசம் கொடுக்கணும்னா இப்ப அவர் காசுல கொடுக்க போறது இல்ல. அதையுமே எப்ப கொடுப்பாரு அப்படின்னா ஒருவேளை ஜெயிச்சு முதலமைச்சர் ஆனா மட்டும்தான் கொடுப்பாரு. அந்த மாதிரி இருக்கும்போது முதல்ல வெற்றி பெறணும். வெற்றி பெற்றதுக்கு அப்புறம் தான் தேர்தலில் வந்து மக்களுக்கு என்னென்ன செய்யணும், அவருடைய கொள்கைகளை எப்ப முடியும் சொல்லலைங்க. கொள்கைகள் சொன்னா தானங்க மக்கள் நிறைய பேர் நம்புவாங்க, செயல்பாடுகள் வரணும்.
கண்டிப்பாக. இப்ப எ- எதிர்வரும் இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வந்து மும்முனை போட்டியா இருக்குமா, நான்கு முனை போட்டியாக இருக்குமா?
அது எத்தனை முனை போட்டியா இருந்தாலும் இன்னும் கூட்டணி யார் யாரு யார் யாரு கூட சேருறாங்களோ அதை பொறுத்துட்டு அமையும். இன்னும் நாலு பேர் டெல்லிக்கு போய்கிட்டு இருக்காங்க, நாலு பேர் இங்கிட்டு போய்கிட்டு இருக்காங்க, ஒரு நாலு பேர் மல்லு கட்டிக்கிட்டு கிடக்காங்க. தனித்தனியா நிக்க போறாங்களா ஒன்னா நிக்க போறாங்களா? நாம் தமிழர் கட்சிக்கு மட்டும்தான் நான் வாக்கு செலுத்துவேன் அப்படின்னு சொன்னதுக்கு காரணம் அவங்க அன்னைக்கு சொன்னதை இன்னைக்கு செய்யறாங்க. இப்ப நேத்து முடிய யாரு சரியில்லைன்னு சொன்னாங்களோ அவங்க கூட இவங்க சேர்ந்துடுறாங்க. இப்ப ஒரு கட்சி ரெண்டு கட்சி சரியில்லை அப்படின்னு சொல்லி வருது. அது எனக்கு தெரிஞ்சு தேமுதிக வந்துச்சு.
தேமுதிக வரப்ப அவங்களுக்கு ஆதரவு கொடுத்தாங்க மக்கள். ஆனா எல்லாரும் கொடுக்கல. கொடுத்த மக்கள்ல ஒரு பத்து சதவீதம் பேர் கொடுத்தாங்க. அந்த பத்து சதவீதம் பேர் மக்களை வந்து தக்க வச்சுக்கிறதுக்கு தலைமையில முடியாம போயிருச்சு. காரணம் அவங்க இருந்த அந்த அரசியல் சூழல். திடீர்னு இன்னொரு கட்சியை வந்து அவர் செய்யறது கொடுமையான ஆட்சி, அதனால அவரை அகற்றணும் அப்படின்ட்டு எந்த கட்சி சரியில்லைன்னு சொன்னாரோ அவங்க கூடயே சேர்ந்து அவரை அகற்றணும்னு போனாங்க. அன்னைக்கு இருந்து நான் அந்த கட்சிக்கு வாக்கு செலுத்துறதை நான் நிப்பாட்டிக்கிட்டேன். ஏன்னா நாங்க நீங்க சொல்லி எதுக்கு ரெட்டலைக்கு போடணும், நான் ரெட்டலையில இருந்துகிட்டே ரெட்டலைக்கு போட்டுடுறேன், உங்ககிட்ட சொல்லி நாங்க அங்க போக வேண்டிய தேவையில்லை இல்ல. இப்ப அதே மாதிரி சீமான் தான், சீமானுக்குமே இதே கோரிக்கை தான். அவர் வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இயக்கம் ஆரம்பிச்சாரு. அதுக்கப்புறம் தேர்தல் அரசியல் ரெண்டாயிரத்தி பதினாறுல வந்து நின்றாரு. நான் அதுக்கு முன்னாடி நிறைய கட்சிகளுக்கு வாக்கு செலுத்திருக்கேன். ஆஹ் இவர் வந்து நான் வந்தா இதை செஞ்சு தருவேன், இவ்வளவு கொள்கைகள் இருக்கு, கோட்பாடுகள் இருக்கு, இந்த மாதிரி எங்க கட்சியில கூட்டம் நடத்துறாங்க, எங்க பிள்ளைய பூரா இவ்வளவு வேலை செய்யறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அது செயல்பாடுகளை நம்ம கண்ணாலையும் பாக்குறோம். தரக்குறைவா வந்து சிலர் பேசுவாங்க, அதை நம்ம கண்டுக்கிறது இல்லை. அவர் அவர் சொன்னபடி சரியா நிக்கிறாரா? அவர் ரெண்டாயிரத்தி பதினாறுல தனிச்சு நின்றாரு. நான் எப்பயுமே தனிச்சு தான் நிற்பேன். எனக்கு நாலு பேர் எதிரி, திமுக எதிரி, அதிமுக எதிரி, பிஜேபி எதிரி, காங்கிரஸ் எதிரி, இவங்களோட என்னைக்கு நான் கூட்டணி சேர மாட்டேன் அப்படின்னாரு. அந்த சேர மாட்டேன்னு சொல்லி நின்றுகிட்டே இருக்கிறதுனால தான் மக்கள் மெல்ல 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 நம்புறாங்க. ஒரு நாலு லட்சம் ஓட்டு வாங்கினாரு, அப்புறம் ஒரு பதினேழு லட்சம் ஓட்டு வாங்கினாரு, அப்புறம் ஒரு இருபத்தஞ்சு லட்சம் ஓட்டு வாங்கினாரு, இப்ப முப்பத்தாறு லட்சம் ஓட்டு வாங்கியிருக்காரு. அது முப்பத்தாறு லட்சம் கூட ஒரு கோடி வாக்கா கூட ஆகலாம். அது இந்த தேர்தல் ஆகலாம், அடுத்த தேர்தல் ஆகலாம், இல்ல ஆகாமலே கூட போகலாம். ஆனா இப்படி ஒரு கட்சி இருந்துச்சுன்னு சொல்லி சரித்திரம் படைச்சிட்டு போயிரும்ல.
கண்டிப்பா.
மாற்றம் வரணும், மாற்றம் வரணும்னு ஆசைப்பட்டு நான் அந்த கட்சிக்கு வாக்கு செலுத்துறதுக்கு ரெண்டு மூணு முறை வாக்கு செலுத்திருக்கேன், இதுவும் வாக்கு செலுத்துவேன். ஆனாலும் அவர் தனிப்பட்ட முறையில் நின்றா மட்டும்தான். அவர் சொன்ன இந்த கூட்டணின்னு சொல்லி போயாச்சுன்னா எனக்கு அவரும் சரியான தலைவர் இல்லைன்ட்டு நான் ஒதுங்கிக்கிறேன்.
மிக்க நன்றி.
ரொம்ப நன்றி.
நன்றி.